முருகர்ல ஆரம்பிக்கிறோம். இங்க எத்தனை ஆறுக்கு tamil கடவுள் முருகருடைய பேர் இருக்கு? இருக்கு. ஆனா இங்க இல்ல. ஆப்கானிஸ்தானுக்கும் துர்கிஸ்தானுக்கும் நடுவுல பாலமுருகா அப்படின்ற ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு. மடகாஸ்கர்ல இன்னைக்கும் மணக்கரைன்ற ஒரு ஊர் இருக்கு. என்னதான் இங்கிலீஷ்ல மணக்காரா அப்படின்னு இருந்தாலும் அங்க இருக்கிற மக்கள் தெளிவா அழகா மணக்கரைன்னு தான் கூப்பிடுறாங்க. தான்சானியால ஒரு ஊருடைய பேரு தெங்கனிக்காய். அதை நீங்க எப்படி படிச்சாலும் சரி, அது தெங்கனிக்காய் தான். அதோடைய tamil அர்த்தம் தெங்கனிக்காய். அதாவது இப்ப இருக்கிற இந்த தேங்காய் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு காலத்துல அங்கிருந்துதான் வந்துச்சு. அதனாலதான் அந்த ஊரு பேரு தெங்கனிக்காய்ன்னு தெங்கனிக்கா அப்படின்னு மாத்தி அது இப்போ இந்த லட்சணத்துல மாறி இருக்கு. அதுல இப்பயும் மலகரசி அப்படின்ற ஆறு ஓடிட்டு இருக்கு. சுமேரியால ஊர் ஊரான்னு பல பேர் இருக்கு. எங்கெல்லாம் ஆற்றங்கரை நாகரிகம் இருக்கோ, எங்கெல்லாம் நீர்வழி இருக்கோ, அங்கெல்லாம் தமிழர்கள் போய் வாழ்ந்திருக்காங்க. டர்க்கி மக்கள் இரும்பையே நாங்க தாண்டா முதல்ல கண்டுபிடிச்சோம், 3000 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னப்போ டே நவுந்து உட்கார்றா அப்படின்ட்டு நின்றுருக்காங்க. வேற யாரு, நம்ம தமிழர்கள் தான் 5300 இயர்ஸ் முன்னாடியே இரும்பை யூஸ் பண்ணிருக்காங்க. Which is much older than world civilization Iron Age. சைனால மொத்தம் 5 இடத்துடைய பேரு Pandian. This is because of the King Pandian. இப்பயும் அங்க ஆயின்ற பீப்புள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம சொல்லுவோம்ல ஆய்க்குடிகள் அந்த மாதிரி. ஆனா அவங்க பேசுற லாங்குவேஜ்ல இன்னமும் tamil மிக்ஸ் ஆயிருக்கு. ஒரு சின்ன தீவோடைய பேரு குரில். இங்க இல்ல, ஜப்பான்ல. இனியன்றது எவ்வளவு அழகான tamil பேர். அதை நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு வைக்கிறத மறந்துட்டோம். ஆனா ஒரு தீவோடைய பேரு இனியன் ஐலாண்ட். எங்க இருக்கு தெரியுமா? அலாஸ்கா. நயாகரா ஃபால்ஸ்ல அந்த தண்ணி விழக்கூடிய அந்த ஏரி பேர் என்ன தெரியுங்களா? அங்கேயும் ஏரிதான், லேக் ஏரி. பாண்டியர்கள் இந்தியா முழுக்க ஆண்டாங்கன்னு சொன்னாலே ஒத்துக்க மாட்டேன்றாங்க. பாண்டியர்கள் கிரீக்க போய் ஆண்டாங்கன்னு சொன்னா ஒத்துக்க போறீங்களா? ஆனா எவிடன்ஸ் இருக்கே, இங்க இல்ல கிரீக்ல. ஏன்னா இங்கதான் எது இருந்தாலும் அழிச்சிருவாங்களே. ஐ மீன் எவிடன்ஸ் சொன்னேன்.
அனைவருக்கும் வணக்கம். பள்ளி ஆண்டின் 4ஆம் வார வகுப்புகளுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு குறுந்திரைச்சுருளை நம்ம பார்த்தோம். இது வலையொலியில் ரொம்ப பிரபலமாக இப்போ எல்லாரையும் சென்றடைஞ்சிட்ருக்கு. உலகம் முழுக்க தமிழர்கள் பரவி வாழ்ந்தாங்க. உலக மொழிகளுக்கெல்லாம் நம்ம தாய்மொழி tamil அப்படின்னு நம்ம தமிழறிஞர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு இளைய சமுதாயம் இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிற ஒரு வடிவத்தில் இந்த கருத்துக்களை ரொம்ப அழகாக சொல்லும்போது இது மக்களை இன்னும் அழகாக சென்றடையுதுங்கிறதுக்கு இந்த குறுந்திரைச்சுருள் ஒரு நல்ல உதாரணம். அதுக்காக தான் இதை வந்து தொகுத்து நம்ம குறுந்திரைச்சுருள் ஒளிபரப்புறோம். இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கமாக இருக்கும். tamil சார்ந்து tamil மொழி பற்றி நம்ம கொடுக்குற கருத்துக்கள் மக்களை போய் சென்றடையும். இதெல்லாம் நம்மளோட கடமை. ஆனாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறது நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி, இது எடுத்தனே தவறு அப்படின்னு சொல்லாமல் இதில் சரியாக இருக்கலாம், ஏன் இப்படி இருந்திருக்கக்கூடாது அப்படிங்கிற ஆராய்ச்சிகளை நம்ம தான் எடுத்துக்கணும். நம்ம பள்ளியில் tamil தாய் வாழ்த்தாக தமிழுக்கும் அமுதென்ற பெயர் என்ற பாடலை நாம் ஒளிபரப்பிட்டு இருக்கோம். இந்த பாடலை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் வந்து நம்ம தமிழர்கள் வந்து உலகம் முழுக்க பரவி வாழ்ந்துட்டு இருக்கோம். தமிழ் மொழி உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி. உலகம் முழுதும் எங்கு பிறந்தாலும் தமிழன் தமிழனே அப்படிங்கிற அடையாளங்களோட ஒரு பொதுவான ஒரு பாடலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த பாடலை தேர்ந்தெடுத்திருக்கோம். இன்னும் பல பாடல்கள் இது மாதிரி இருக்குது. நீராரும் கடலுடுத்த நம்ம பாடப்புத்தகத்தில் இருந்தாலும் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டுக்கான பாடலாகத்தான் அது உருவாக்கியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற புதுச்சேரி மாநிலத்திலேயே வந்து வேறொரு பாடலை தான் வந்து tamil தாய் வாழ்த்து அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர் அந்தந்த நாடுகள் இருக்கும் தமிழர்கள் அவங்களுக்கு உரிய ஒரு பாடலை வந்து tamil தாய் வாழ்த்தா பாடுறாங்க. அதே மாதிரி நம்மளும் உலகம் முழுக்க பரவி இருக்கிறோம். நம்ம குழந்தைகளுக்கு தமிழை தாய்மொழியாக கொண்ட நாம் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு அடையாளங்களோட tamil பண்பாட்டையும் tamil இலக்கியத்தையும் மட்டுமே வைத்து நம்ம தமிழை கொண்டு செல்லணும்னு நினைக்கிறோம். எந்த ஒரு மத அடையாளமோ நில அடையாளமோ இல்லாமல் மொழி மற்றும் மட்டுமே அடையாளங்களாக வச்சு நம்ம கொண்டு செல்ல நினைக்கிறோம். அதுக்காக தான் அந்த பாடல் தேர்ந்தெடுத்திருக்கோம். இன்னும் சிறப்பான பல பாடல்கள் இருக்குது. வருங்காலங்களில் அந்த பாடல்களையும் வந்து tamil தாய் வாழ்த்தாக நம்ம கொண்டு வருவோம். இது உங்களுக்கு உடன்பாடு இருக்கலாம், உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் எப்போ வேணாலும் நினச்சி பேசலாம். நம்ம இன்னும் விளக்கமாக பேசுவோம். சரிங்களா? சரி, நம்ம வகுப்பு செல்வோம். நன்றி, வணக்கம்.